உப்பு கொலக்கட்டை இடியாப்பம் எல்லாம். வாங்க NiveShyamvlog. இன்னைக்கு நம்ம மினி குட்டி விளாக் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அதிகமாக நாங்களாம் போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி நான் அடம் பிடிச்சி நீங்க விநாயகர் செஞ்சுதான் ஆகணும் களிமண்ணுன்னு சொல்லிட்டு, அதனால இங்க ஒரு மனுஷன் வந்து களிமண் வாங்கில பயங்கரமா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. லாஸ்டா கொலக்கட்டை சாப்பிட வரையும் கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னடா ஜிம்னாஸ்டிக்கா கையில எல்லாம் பத்த வச்சிருக்க, அவ்வளவு பக்தி வளமா. சூடம் கொளுத்தியாச்சு, சாமி கும்பிட்டு பேஸ்மெண்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஷியாம் நீ நல்லா பண்ணுவேன்னு தெரியும். எத்தனை அடிக்கு பண்ற பிள்ளையாரு?
எனக்கு புரியல, எத்தனை தடவை இது எத்தனாவது தடவை? நான் சின்ன வயசுல இருந்தே இதை பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இன்ன வரைக்கும் எங்க எங்க வீட்டுல இன்ன வரைக்கும் விநாயகரே வாங்கினது கிடையாது.
அடக்கட,
ஆ சின்ன வயசுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
களிமண்ல தான் செய்வியா? எங்கேயோ ரோட்டோரத்துல பிள்ளையார் செஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நான் கேட்டது எத்தனை அடிக்கு செய்றீங்கன்னு கேட்டேன் நானு.
எத்தனை அடியா?
ம்,
நம்ம என்னப்பா பெரிய பெரிய விநாயகரா செய்யறோம். வர்றது என்ன, இது ஒரு ஒரு அடி அரை அடி இருக்கும், அவ்வளவுதான்.
ஒரு அடி அரை அடியா
அவ்வளவுதான் இருக்கும். அதுக்கு மேலாம் இது அதுக்கு மேல நம்மளால செய்ய முடியாது.
வராதா?
அதெல்லாம் கொ- இதுல செய்யறது அச்சு.
ம் ம்
நம்ம இது ஹோம் கையிலே செய்யறதுனால அந்த அளவெல்லாம் இது பண்ண முடியாது.
Okay okay. நமக்கெல்லாம் வேடிக்கை மட்டும் பார்க்க தெரியும், அப்புறம் சாப்பிட தெரியும், வேற எதுவும் தெரியாதுப்பா. உட்கார்ந்தா ஓட மாட்டாரா பிள்ளையார்? நின்னுக்கிட்டு தான் செய்யணுமா?
அப்படின்னு சொல்லுவாங்க. நிக்கிற பிள்ளையார் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும்.
பரவாயில்லையே, பத்து நிமிஷத்துல பரவாயில்லாம ஒரு இதுக்கு வந்துருச்சு. பார்க்க உங்களுக்கு எல்லாம் அப்படிதான் இருக்கும், லாஸ்டா தானே பயங்கரமா இருக்கும். என்னடா
ம் எஸ்,
போன வருஷமே நல்லா இருந்துச்சு.
இந்த வருஷம் நல்லா இருக்கேன்.
இனிமேட்டு நீ செய்யணும்ல, லாஸ்டா செஞ்சு முடிச்சோன்னு சொல்றேன் நல்லா இருக்கா இல்லையான்னு.
புடிச்சு வச்சா கூட அது பிள்ளையார் தான்.
ரொம்ப பேசுற தத்துவம்லாம் நீ. ஷாம் இது என்ன பண்ற?
தந்தம் தான் ஒழுங்கா வரணும், இல்லை என்றால் அது ம், தந்தம் தான் எப்போதும் ஒழுங்கா வரணும்.
தந்தமா? தந்தம் தான் செய்றியா?
விநாயகருக்கு ஆஹ் விநாயகருக்கு அழகே வந்து அந்த தந்தம் தான்.
தந்தம்
யானை முகத்தோனே அப்படின்னு,
சொல்லி முடிச்சிரு சென்டென்ஸ.
யானை முகத்தோனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏன் நம்ம சொல்றோம், அந்த தந்தம் தான் அவருக்கு அவ்வளவு அழகே.
ஏன்? ம்
விநாயகருக்கு அழகே மனிதனும் கிடையாம இல்லாமல் ஒரு வில விலங்கும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் வந்து அந்த விநாயகர் தான்.
ம் கடவுள் விநாயகரா?
அதனாலதான் வந்து
என்னென்ன பேசுறா பாருங்க சார், உருட்டுற கதையா.
இது உண்மையான கதை. இது
செட் பண்ணிரு பண்ணிரு. என்னடா ஸ்பூன்ல எல்லாம் ஏதோ டிசைன் பண்ணிட்டு இருக்க,
இங்க பாத்தீங்களா,
என்னது?
நான் தொப்பை வைக்கவே இல்லை வந்திருக்கு.
எனக்கு தொப்ப மாதிரியே தெரியலையேடா.
உனக்கு கண்ணு தெரியாது, உனக்கு கண்ணு தெரியாது.
ஆமாடா தெரியுது தெரியுது தெரியுது. உனக்கு கண்ணு தெரியாதுன்றா. தெரியுது தெரியுது. நீங்க முடிங்க பாப்போம்.
பாரு,
காது இது நல்லா இருக்கு, இது கொஞ்சம் ஷேப் வரணும். தந்தம் சரி, வலது கை பக்கத்தே இருக்கிறது நல்லா தான் இருக்கு. வலது கை இருந்தா நல்லதுன்னு எங்க அப்பா சொல்லுவாரு.
அழக
அவருக்கு தந்தம் வந்து ரைட் சைடு தான் ஜாஸ்தியா இருக்கு, லெஃப்ட் கொஞ்சம் குட்டியா தான் இருக்கு.
குழப்பம் கட்டி இருப்பாரு ஒரு சில இதுல.
தலப்பாக்கட்டா?
ம். உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ்?
விநாயகர் வந்து குட்டி விநாயகரை பிடிச்சிருக்க மாதிரி.
ஏய் நல்லா இருக்குடா, முடியுண்டா இருக்கு. குட்டி குழந்தையாட்டமா நல்லா இருக்கே.
ம்
கால் மேல கால் போட்டா நல்லா இருக்கு நல்லா இருக்கு. எலினா அது குட்டி பிள்ளையார் ஆயிடுச்சா?
ம்
சரி, ஏங்க ஷேப் ஆரம்பிச்சாச்சா?
ம்
ஷியாம் முடிஞ்சா?
ம் முடிஞ்சு.
நல்லா இருக்கா?
சர்ப்ரைஸ் பாருங்க, குட்டி விநாயகரோட கையில வச்சிருக்க மாதிரி செஞ்சிருக்கோம் இந்த தடவை நம்ம.
எது குட்டி கை வச்சுக்க? என்ன குட்டி விநாயகர் கண்ணை காணா, பெரிய விநாயகர் மட்டும் கண்ணு இருக்கு.
கண்ணு வந்து அப்புறமேட்டு தான் நம்ம திறக்க போறோம்.
கண்ணு அப்புறமேல் தான் திறக்கணுமா?
ம்
இது வேற இருக்கா? சரி, வேற இது என்ன? பாம்பா?
ஆ ஆமா.
பாம்பு, லட்டு, கையில என்னது இது?
ம் ம் இவரை ஃபுல்லா நாங்க டெக்கரேட் பண்ணிட்டு நாங்க காமிக்கிறோம்.
வேலு. நான் பெயிண்ட் அடிக்கட்டுமா?
ம்.
Okay, super super super. At last நம்ம விநாயகர்லாம் முடிச்சு பழக்கத்தை எடுத்து சாமி கும்பிட வாங்க விட்டு நம்ம பிள்ளையார் இருக்காருங்க, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. கொலக்கட்டை, மோதகம், உப்பு கொலக்கட்டை, இடியாப்பம் எல்லாமே வச்சிருக்கோம். இதான் எங்களோட சாமி ரூம் மட்டும். நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. டாடா. நாங்கள் விநாயகர் சிலை செய்யறதுக்காக எங்கடா களிமண் தேடிட்டு இருந்தோம். டக்குன்னு ஒரு ஸ்பாட்டு கிடைச்சாலும் தான் இந்த தமிழ் மண் கலையகம். சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. இது கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவுண்டமலை பிரிட்ஜு தானே சைடில் தான் இருக்குது. கரெக்டான ஸ்பாட் எங்கன்னு சொல்லினா அங்கப்பா பள்ளி ஸ்கூலுக்கு எதிரில் தாங்க இருக்குது, கோயம்புத்தூர்.